மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து தீ அண்ணா திராவிட முன்னேற்ற கிளம்ப ரெண்டாயிரத்தி இருபத்தேறு ஆட்சி வைக்கும் நிச்சயமாக இந்த இரண்டாம் திட்டம் அத்திக்கிடம் அமனாசி திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படியே கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா ஆம்புலன்ஸுக்கு தம்பி ஆம்புலன்ஸுக்கு வழி விடும் ஆம்புலன்ஸ் வரது வழி விடுங்கப்பா ஆம்புலன்ஸ் வரது தம்பி கொஞ்சம் மெதுவாக போ கொஞ்சம் காரில் மெதுவாக போப்பா கொஞ்சம் கொஞ்சம் வழிவிடுங்கள் தம்பி கொஞ்சம் வழி விடுங்கள் ஆம்புலன்ஸ் அண்ணா திராவிட பத்தாண்டு சிறப்பான பத்திறப்பான இந்தியாவிலேயே தமிழகம் தான் உயர்கல்விலே முன்னிலை மாநிலமாக முன்னிலை மாநிலமாக வந்தது பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்